ஓகேங்க. இப்போ என்னோட சொன்னால், இப்போ என்னோட பைக்கை வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட இப்போ நான் காட்ட போகிறேன். இப்போ ஒரு புது மாப்பிள்ளை மாதிரி மாறி இருக்கிறாரு, அதை கட்டாயமாக சொல்லணும்.
பாருங்க இப்படி பைக், இப்படி ஒரு பைக் நீங்கள் எடுங்க கட்டாயம். ரவுண்டு நடிக்கும் பாருங்க.
கல்லடி பீச்சில்,
கல்லடி பீச்சில் நாங்கள் இப்போ ரவுண்ட் அடிக்கும், ரவுண்ட் அடித்து டிக்கெட் வெட்டுறோம். பாக்கி சூப்பரா இருக்கிறது பைக். எங்க போனாலும் எடுக்க முடியாது இந்த பைக்.
அப்படியா?
MD bike. பார்வையாளர்கள் நீங்களும் பீச்சுக்கு வாங்கள்.
tamil பேசும் உறவுகானவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி, இன்றைய தினம் Batticaloa மாவட்டம் கல்லடி பீச்சில் நின்று தான் நான் போய் பேசிக் கொண்டிருக்கிறேன். கல்லடி பீச் என்றாலே கல்லடி பீச் போய் எங்கன்னு கேட்பீங்க. அவர் பிஸியாக இருக்கிறாரு. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமைன்றதால நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க. அது அவரோட தொழில் தானே, அவரோட தொழில் அவர் பார்க்கட்டும். ஓகேங்க. நேற்றைய தினம் வீடியோ பதிவிடலை, அதற்கான காரணத்தை அதற்கு முதலான வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன். நான் என்னுடைய பைக்கை வந்து சேவிஸ் போட கொண்டு போகிறேன், அதனால் வீடியோ போட முடியாமல் இருக்கும், அதனால் சொறி கேட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். ஓகேங்க. இப்போ என்னோட சொன்னால், இப்போ என்னோட பைக்கை வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட இப்போ நான் காட்ட போகிறேன். இப்போ ஒரு புது மாப்பிள்ளை மாதிரி மாறி இருக்கிறாரு, அதை கட்டாயமாக சொல்லணும். அந்த வீடியோவில் நான் என்னென்ன செய்ய போகிறேன்றெல்லாம் சொல்லலை தானே. இப்போ நான் என்னென்ன செய்தேன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். பைக்கை வடிவ காட்டுங்க. என்னோடய பைக்கை வந்து இப்போ நிறைய பேருக்கு தெரியும், என்னோடய வீடியோஸ் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் தானே என்னுடைய பைக் எதுன்று. என்னுடைய பைக் வந்து MT, ஆனால் பழைய வெர்ஷன் 2020ஆம் ஆண்டு வந்த பைக் தான் நான் வச்சுருந்தேன். நான் இப்போ புதிய வெர்ஷன் வந்திருக்கு தானே 2025க்குரியது, அதற்குரிய கலருக்கு நான் மாற்றிருக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம், நியூ வெர்ஷன் கலர், ரெண்டு கலர் வந்தது ஸ்ரீலங்காவில், பிளாக்கும் வந்தது, இந்த கலரும் வந்தது. அப்போ இந்த கலர் எனக்கு பிடிச்சிருந்தது, இந்த நியூ வெர்ஷன் வந்ததில் இந்த கலர் பிடிச்சிருந்ததால் அப்போ என்னுடைய பைக்கை வந்து அந்த கலருக்கு மாற்றிருக்கிறேன். பழைய அந்த ப்ளூவும் நல்ல கலர் தான், ஆனால் நியூ வெர்ஷன் மாதிரி இருக்கட்டுமே என்று இப்போ இந்த வடிவத்துக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். நீங்களே பார்த்து சொல்லுங்க, அதே போல தானே இருக்கு. உண்மையிலே சொல்லப்போனால் பழைய வெர்ஷனுக்கும் புது வெர்ஷனுக்கும் மிகப்பெரிய வேறுபாடுன்றெல்லாம் இல்லை, சிறிய வேறுபாடு தான். இந்த இருக்கிற இந்த ஃபோக் வந்து என்ன கோல்டு கலரில் கொஞ்சம் சைஸில் கொஞ்சம் பெருசாக அப்படி இருக்கும். மற்றபடி கலரு தான், அந்த தோற்றம் தான். என்ஜின் எல்லாம் அதே தான். என்ஜின் எல்லாம் பழைய வெர்ஷனுக்கும் புது வெர்ஷனுக்கும் ஒரே என்ஜின் தான். அந்த விலங்கு தானே உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு சொல்லி. மற்றபடி வேறொரு வித்தியாசமும் இல்லை. பாருங்க எல்லாம் இதில் நீங்கள் பார்க்க அந்த நட்டை காட்டுங்க. இந்த நட்டு கூட வந்து புதிதாக மாறி இருக்கு. இப்போ எனக்கு கூட ஆச்சரியமாக இருந்தது, நானும் கூட எதிர்பார்க்கல எப்படி மாறும் என்று. ஒரு நட்டை வந்து கலட்டி அதை வந்து என்ன சொல்கிற ஒரு கெமிக்கலுக்குள்ளே போட்டு எடுத்தாங்க, இப்படி புதிதாக வந்துட்டு.
நீங்கள் பார்க்கலாம், பார்த்து சொல்லுங்க உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. ஓகே, எனக்கு பிடிச்ச பைக் எம்டி தானே. நான் இதற்கு முதல் வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன். இந்த எம்டி பைக் வந்த உடனே நான் ஷோரூமுக்கும் போய் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் தானே, அதையும் பார்த்துருப்பீங்க. புது வெர்ஷன் நான் 14,79,079,000 அப்படி தான் அதோட விலை. இப்போ பாருங்க, இப்போ புது வெர்ஷன்ற வடிவத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அப்போ எனக்கு லாபம் தானே. இப்போ நான் ஓடி போகும்போது அநேகமான பேர் நினைப்பாங்க இது புது வெர்ஷன்ன்றதான். இப்போ இந்த தினம் நான் ரோட்டில் நிற்கும் போது ஒரு ஐயாவும் கேட்டார், இது எப்படி எப்படி ஓடுதுன்னு கேட்டார். அப்போ நான் ஏன்னு கேட்டேன், இது அந்த புதுசாக வந்த எம்டி அந்த வெர்ஷன் தானே என்று கேட்டார். நான் சொன்னேன் அதெல்லாம் இல்லை, நான் அதை கலர் மாற்றி பெயிண்ட் பண்ணி எடுத்திருக்கிறேன்னு சொன்னேன். அவர் அப்போ ஆச்சரியப்பட்டார், எங்கே மாற்றுனீங்க? எங்களோட மகன் வந்து 5 மாதமாக புக் பண்ணி இன்னும் பைக் வரலையாமன்றெல்லாம் சொன்னார். சரி ஓகேங்க. இப்போ இந்த பைக்கை வந்து இப்போ நான் அவசரப்பட்டு இப்போ செய்கிறதுக்கான காரணம் வந்து ஒரு ட்ராவல் வீடியோஸ் எடுக்கிறதுக்காக வந்து ஒரு தூர பயணம் வந்து போக போகிறேன். ஓடுறதுக்காக நல்லா இருக்குது. இப்போ சேவிஸ்ன்றது போடணும் தானே. பைக் வந்து கட்டாயமாக ஒயில் மாற்றணும். அந்த குறிப்பிட்ட ஒரு கிலோமீட்டர் ஓடினதுக்கு பிறகு ஒயில் மாற்றணும் மற்றும் ஒழுங்கான முறையில் மெயின்டைன் பண்ணணும் தானே. இப்போ நான் லாங் டிரைவ் போகிறதுக்காக வடிவாக நான் செய்திருக்கிறேன். ஓகே, ஒரு ரவுண்ட் அடித்து காட்டுறேனே, கொமன் மூலமாக தெரிவிங்க எனக்கு செட் ஆகுது அந்த பைக் அழகாக இருக்கா. அண்டு சர்வீஸ் போட்டதுக்கு பிறகு ஸ்மூத்தாக ஓடுது. சர்வீஸ் போடுறதுக்கு முதல் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஓடுறதுக்கு. அடுத்தது என்ன சொன்னால் கல்லடி பீச் போய் போய் பார்ப்போம். வர சொன்னார் அதுக்கிட்ட, வாங்க வந்து ஏறுங்க, அவரை போய் பார்ப்போம், ஏறி போய் பார்ப்போம். சூம் பண்ணி காட்டு, சூம் பண்ணி காட்டு. யார் பார்த்துட்டானா பார்த்துட்டானா பார்க்கலையா? அப்படியே சூம் பண்ணி காட்டுங்களா, அவர் வர. என்ன டிக்கெட் வெட்டலையா? பாத்தீங்களா, கேமரா கண்டதுக்கு பிறகு உஷாராகிறாரு. என்னடாப்பா கடும் பிஸியா இருக்கிறீங்க?
கடும் பேசி ஏண்டா கொஞ்சம் வாகனங்கள் வருது இதில் போடுங்க.
ஆ ஓ, நல்லா பேசுவாரா?
என்ன வேலையெல்லாம் எப்படி போகுது இப்ப?
வேலையில் ஒழுங்கா போய் வடிவா.
வேலையெல்லாம் போகுதானே? இப்ப எதுக்காக எடுக்கிறோம் என்றால் இப்ப நிறைய பேருக்கு காட்டுத்தானே வேணும் எப்படி வேலை செய்யறீங்கன்று, அதுக்கு தான் இப்ப காட்டி கொண்டிருக்கிறேன்.
டைம் தான் கிடைக்குது இல்லை.
நிகழ்ச்சியெல்லாம் வீடியோ போட்டீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஓ, ஒவ்வொரு போயாக்கு நடக்குது.
ஒவ்வொரு போயாக்கு நடக்கிற, ஒவ்வொரு போயாக்கு நடக்கிறது கட்டாயம்.
ஓ
என்ன என்ன நிகழ்ச்சி?
ஓ ஓ அது வந்து கலை நிகழ்ச்சி.
கலை நிகழ்ச்சி. அந்த வீடியோல ஒரு மிஸ்டேக் ஒன்று இருக்கு. என்ன மிஸ்டேக்னு சொல்ல அப்போ கலை நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு பக்கத்துல ரெண்டு வீடியோ போடாம தள்ளி ரெண்டு வீடியோ போட்டிருந்த நீ தானே?
ஓ, அது வந்து உடனே
ம். ஏற ரவுண்ட் ஏற ஏற ஏறுங்கள ஏறுங்கள.
பார் டிக்கெட் வெட்ட போகிறோம்.
பைக்கை வந்து செய்திருக்கிறோம். பைக்கை பத்தி சொல்ல தானே வேணும். ம், எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு இந்த பைக்.
ஆ
நேரத்தில் எடுத்த பைக் கேமரா நல்லா இருக்கு இந்த பைக்.
ம்.
இந்த ரெண்டும் புது பைக்.
புது பைக் 4,14,95,000. ஆ,
நம்மளோட ஒரு பைக் ஒன்று எடுக்கணும்.
என்ன பைக் எடுக்க போறீங்க?
இதே மாதிரி என்எஸ்சிலாக்கி ஆர்என் பை ஒன்று எடுக்கிறேன்.
ம். இது என்ன இல்லையடா, எம்டி தான். ஏறண்ணா பின்னால ஏறன், ரோட அடிப்போம் ஏறன்.
எம்டி தான் என்எஸ் ஒன்று எடுக்கணும். பார்வையாளர்கள்
ம்
பாருங்க எப்படி பைக், இப்படி ஒரு பைக் நீங்கள் எடுங்க கட்டாயம்.
ம்.
ரவுண்டு நடிக்க பாருங்க.
கல்லடி பீச்சில்.
கல்லடி பீச்சில் நாங்கள் ரவுண்ட் அடிக்கோம். ரவுண்ட் அடித்து டிக்கெட் வெட்டுறோம். பாக்கி
அதான் அந்த வீடியோல வந்து கலை நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு பக்கத்துல நின்று வீடியோ போட்டிருக்கணும்.
அது பக்கத்தில் இருந்து போ டைம் இல்லை போயிட்டு கொஞ்சம் க்ரௌடு தானே, அதனால கொஞ்சம் தள்ளி போட்டேன் நான் வீடியோ.
ம் ம். டிக்கெட் இவருக்கு வெட்ட போறியா டிக்கெட்?
ஆ ஓ பார்க்கிங்.
வேற வீடியோ பார்த்துருக்கீங்களா வர்ற? ஆ,
இங்கிலீஷெல்லாம் பேசுவார் ஜி.
விளங்கல.
tamil கொஞ்சம் குறைய தான் பேசுவார்.
ஓ ஆமாம், அவரு இங்கிலீஷும் சிங்களமும் தானே இதுகிட்ட.
சரிங்க சரி ஓகே.
பார்வையாளர்கள் நீங்களும் பீச்சுக்கு வாங்கள்.
என்ன போத்தானா வா. ஓ
வீடியோ எடுங்க. சூப்பரா இருக்கிறது பைக்.
ம்.
எங்க போனா எடுக்க முடியாது இந்த பைக்.
அப்படியா?
MD bike.
ம். இப்போ எவ்வளோ பைக்குகளும் இப்போ நீங்கள் டிக்கெட் வெட்டினது சரிதானே? இப்போ உங்களோட வேலையை பற்றி சொல்லுங்களேன். இப்போ நம்ம 3 நாளாக வந்து நம்ம சந்திக்கல, அதுக்கான காரணத்தை நான் சொல்லி தந்தானே.
ஓ, பைக் தான் காரணம்.
பைக் செய்ய போனேன். அப்போ அப்போ சனி ஞாயிறை விடுவோம். சனி ஞாயிறு நீ ரொம்ப பிஸியாக இருந்ததால நம்ம சந்திக்கல.
நீ ஓட்டம் தானே,
ஓட்டம் தானே. இப்போ நாங்கள் வீடியோ போட்டாட்டி ஒரு வீடியோ போட்டு கொண்டா இருக்கிறாரு. கடை நிகழ்ச்சியா நடக்குதான் பீச்சில். ஆ
நீங்கள் வாங்க. ஒவ்வொரு போயாக்கு நடக்கும் மாநகர சபையால்.
ஆ மான என்ன நடக்கிறது?
அது வந்து போயா டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க, டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க.
அதே மட்டும் போட்டிருக்கலாம் மேடம். சும்மா கதைச்சனையை போட்டேன்னு.
அது கதைக்கு தான் போட்டு நான் ஏன்டா அது கொஞ்சம் பிஸியாக நான் அங்கேருந்து இங்கே ஓடுறேன், அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம். நேற்று எத்தனை மணிக்கு எடுத்தேன்னா? நேற்று 11:30 12 மணி.
ஒவ்வொரு மட்டக்களப்பில் வந்து ஒவ்வொரு போயாக்கும் அது நடக்கும். ஒவ்வொரு மாதமும் இது ஒவ்வொரு போயாக்கும் நடக்கும்.
ம்.
இது கல்லடி பீக்கில் Batticaloa நிறைய பேர் வருவாங்க ஜனங்க அதை பார்க்குறதுக்கு.
கல்லடி பீச்சில் நிறைய பேர் வருவாங்களா? ஆ. ம்
அவங்க எல்லாரும் வரணுமெண்டா நான் எதிர்பார்க்கேன்.
ம். அதான் நேற்றைய வீடியோ கணக்கு பேர் பார்த்துருக்கான்னு சொன்னா எத்தனை?
ஒவ்வொரு போயாக்கும் 40,000 வியூஸ் போயிருக்கு
யூடியூப்லையா?
டிக்டாக்கில்,
டிக்டாக்ல. அதே இது யூடியூப்ல போனால் சந்தோஷம் என்ன?
யூடியூப்பில் பார்த்துருக்காங்க 2000 பேர்.
ம் ம். 2000 பேர் பார்த்துருக்குறாங்க. வேனுக்கு எவ்வளோ ஓட்டுற
வருது 75.
பார்த்தீங்களா? இங்கே வந்து tamil இப்போ யூடியூப் வீடியோன்றதால ஒரு தமிழில் கதைக்கிறாரு.
தமிழும் காய்க்கிறான், இங்கிலீஷும் காய்க்கிறான், சிங்களம் காய்க்கிறான்.
இங்கே வந்து டிக்கெட் வெட்டுறது அந்த அமௌண்ட் எல்லாம் சொல்றது இங்கிலீஷால தான், சிங்களத்துல இங்கிலீஷாலையும் தான்.
ஏடா சிலாக்களை tamil தெரியாதவர்கள் இங்கிலீஷால சொன்ன, சிங்களக்காரர்களுக்கு இங்கிலீஷால சொன்ன விளங்கும்.
ஓ, 100க்கு என்ன சிங்களத்துல?
சியாய்
சியா என்ன? கல்லடி பீச்சில் வந்து வேலை செய்கிறாரு. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் அதையும் காட்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் தானே 3 மணிக்கெல்லாம் அவர் போகணும் என்று காட்டுங்க.
75
பரபரப்பாக தான் இருக்கிறாரு. அந்த என்னடா இது, இந்த நேசமணி நேசமணி பரபரப்பா தெரிவாரு அந்த கான்ட்ராக்ட் எடுத்து அதே போட வந்துடுறாரு பாருங்க. ஆ நேசமணி சரி சரி ஓகே.
அப்படிங்க குயிக்காக எடுக்கணும்.
ஆ என்ன டென்ஷன் ஆயிடுங்க?
சனம் தானே கொஞ்சம்
ம். கணம் சனம் நைட்ல கஷ்டமா இருக்கும் என்ன வேலை
இல்லாத பிரச்சனை லேசியா
பிரச்சனை என்ன? என்ன சிந்தனை எங்கே போகுது? ஆ பார்க்கிங் வெட்டணும் என்ன?
பாக்கி பாக்கி மட்டும்.
சரி ஓகே, வீடியோ முடிப்போம் என்ன? அடுத்தது எப்போ சந்திக்கிறேன்? அடுத்த எப்போ நம்ம வீடியோ போடுறோம்?
நாளை சந்திப்போம்.
ம். எங்கே போவோம்?
நாளைக்கு இல்லை, சாரி, திங்கக்கிழமை சந்திக்கலாம்.
ம் ம்.
க்ரௌடு இல்லை நீ
எஸ், சனி ஞாயிறு விஷயத்தை நெறிப்பார். சரி ஓகே. இப்போ இந்த வீடியோவில் முக்கியமானது ஒன்றையும் நான் சொல்லணும். இப்போ பைக்கு நான் செய்திருக்கேன் தானே, இந்த பைக்கு இப்படி மாற்றினதுக்கு எவ்வளோ முடிஞ்சுன்னு நான் சொல்லணும் தானே.
சனம் பாருங்க.
இப்போ வாங்கலாம், நான் சொல்கிறேன். இந்த பெயிண்டிங் இருக்கு தானே, இந்த பெயிண்டிங் பண்ணுறதுக்கு 28,000 முடிஞ்சுதா. இந்த பெயிண்டிங் பண்ணுறதுக்கு, 28,000 முடிஞ்சு. அடுத்து இந்த நட்டு இருக்குதா, நான் சொன்னேன் அந்த ஒரு கெமிக்கலில் போட்டு எடுத்தவங்க. இந்த நிறைய நட்டுகள் வரும் இந்த பைக்கில், நட்டு ஸ்க்ரூ எல்லாம் வரும். அடுத்தது இந்த இருக்கிற இதெல்லாம் வந்து ஒரு கெமிக்கலுக்குள்ள எடுத்தா அப்படி புதுசுமாய் வருது. அதுக்கு வந்து ஒரு 11,000 முடிஞ்சு. அடுத்தது சேவிஸ் அதை விடுவோமே. இப்போ வளமையாகவே பைக்குக்கு சேவிஸ் போடுற அதை விடுவோம். இப்போ அந்த பைக்கு பெயிண்ட் பண்ணலாட்டியும் கட்டாயமாக சேவிஸ் போட்டுருப்போம் தானே, அந்த காசை விடுவோம். இப்போ பைக் ஒரு சேவிஸ் வந்து ஒரு பைக் வந்து சேவிஸ் போடுறதுக்கு 8000 ரூபா எடுக்கிறாங்க. இப்போ அதை விடுவோமே. இப்போ இதில் சில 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 பார்ட்ஸுகளை மாற்றினா அதை விடுவோம். இப்போ இந்த பைக்கை வந்து இப்போ புதிதாக மாற்றினதுக்கு இப்போ எனக்கு 28,000 11,000 முடிஞ்சது. அப்போ எவ்வளவு சொல்லுவாங்க? 28,000 11,000 டக்குன்னு கூட்டி சொல்லு.
28,000 11,000 39,000.
அந்த பாருங்க, ஏன்னா 39,000 39,000 முடிஞ்சு எப்படி மாற்றினதுக்கு லாபம் தானே என்ன? இப்போ இந்த புது பைக்கு வாங்குறேன்னு சொன்னால் இப்போ பழைய வருஷம் வந்து ஒரு 11 லட்சம் 11.5 லட்சம் அப்படி போகுதுன்னு சொன்னால், புது பைக் புது வெர்ஷன் வந்து 16,75,000 போகுதுன்னு சொன்னால் இப்போ நான் புதிய அளவு கொண்டு வர்றதுக்கு என்ன அது கொஞ்சம் லாபமாகி தானே என்ன?
ஓ ஓ
ஓ பார்க்க புதுசு மாதிரி தரமா
ஜனம் வருது, ஜனம் வருது தானே.
இவர் அந்த டென்ஷன்ல இருக்கிறாரு.
ஓ
சரி ஓகேங்க, இந்த வீடியோ முடிச்சு கொள்றோம் இதோட. இப்போ நான் அடுத்த ஒரு தூர பயணம் ஒன்று போகத்தானே வேணும். அந்த அப்டேட்டை நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நான் தெரிவிக்கிறேன். ஓகே, முடிப்போமே. நான் வீடியோ முடிப்போம்.
ஓ வீடியோ முடிப்போம்.
பார்வையாளர்களுக்கு
பார்வையாளர்கள்.
என்னன்னு சொன்னால் அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறார் பாருங்க. இந்த வருதாங்கண்ணே, எப்படி காட்டு, எப்படி பரபரப்பா போறாருன்னு காட்டுங்க. என்னன்னு சொன்னால் இப்போ அவர் டிக்கெட் வெட்டினாருன்னு சொன்னால் அந்த பைக் வந்து அவர் பொறுப்பு தான். அந்த பைக் என்ன இருந்தாலும் அவர் பொறுப்பு தானே. அதனால பரபரப்பாக டென்ஷன் வந்துருக்கிறாரு. ஓகேங்க, என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வீடியோஸ் வாரத்துக்காக காத்து கொண்டிருக்கு. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்க என்ன சொல்கிறது, பார்க்குறவங்களுக்கு நன்றி. லைக் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோஸ் வரும். நம்மளோட சேனலில் முக்கியமாக வந்து ட்ராவல் வீடியோ வந்து அடுத்தடுத்த வீடியோஸுகளாக வரப்போகுது. அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.